தவெக வழுக்கி விழுந்தாலும் அதிமுக தான் உங்களை காப்பாத்தும்னு ஆர்பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர் சொல்றாரு. தவெக அதிமுக கூட்டணி அமைச்சா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தவெக அதிமுக கூட்டணி போகாது. ஏன்னா அவங்க அவர் தனியாக நிற்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்படி கூட்டணி இருக்கிற மாதிரி இருந்தால் ஆர்பி உதயகுமார் சொல்கிறது மேபி நடக்குமான்றது டவுட்டு தான்.
தவெக வழுக்கி விழுந்தா அதிமுக தான் போய் காப்பாத்தும், அதனால தவெக வந்து எங்களோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா திமுகவை வீழ்த்திடலாமா?
அது அதிமுக, ஏடிஎம்கே, tvk, Vijay எல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு நாலஞ்சு கட்சி சேர்ந்து எல்லாம் பண்ணால் கொஞ்சம் டிஎம்கே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அது உண்மைதான் அது.
ஆனா இன்றைய சூழல்ல திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், திமுக தான் திமுக தான் ஜெயிக்கும். எனக்கு தெரிஞ்சு திமுக தான் ஜெயிக்கும்.
அதிமுகவும் தவெக சேர்ந்தா மட்டும்லாம் திமுக வீழ்த்திட முடியாது.
ஆ, அப்படிலாம் கிடையாது. திமுகவுக்குன்னு தனியாக ஓட் பேங்க் இருக்குது, அது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
தவெக வந்து அதிமுகவோட சேரணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் கேட்டிருக்கிறாரு.
ம்
தவெக வழுக்கி விழுந்தா அதிமுக தான் உங்களை காப்பாத்துன்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுக தவெகவும் சேர்ந்தா திமுக தோக்கடிச்சிட முடியுமா?
அது ஐயோ, அதிமுக அதாவது வந்து விஜய்க்கு பி விஜய் அண்ணனுக்கு பின்னாடி வேணா இவங்க சேரலாம் அதிமுக. ஆனால் அதிமுக பின்னாடி இவர் போக மாட்டார், இவங்க தான் அங்கே போகணும். ஏன்னா வெயிட்டான கட்சிங்கிறது அவர் தான். இப்போ வந்து ஒரு க அப்படிலாம் கிடையாதுங்க.
அதிமுக தான் அதிக நாள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி
ஏங்க நீங்கள் ஒன்று டிஎம்கே அதிமுகலாம் ஒன்றுமே இது இல்லை. இப்போ வந்து மெஜாரிட்டி இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து சீமான் கத்திட்டு கிடந்தார் அவர் வாழ் வாழ்னு, ரைட் ஓகே. அதுக்கப்புறம் இவர் வந்தார், இவருடைய மெச்சாரிட்டி பார்க்குறாங்க பசங்க எல்லாமே வந்து கட்சி ரீதியாக பார்க்கலாம் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பசங்களாம் சரி, பதினெட்டு வயசுக்கு ஏஜ் ஏஜுக்கு மேலே ஃபுல்லாக ஆள் ஃபுல்லாமே இவருக்கு தான் வேறு சப்போர்ட், வேறு யாருமே கிடையாது. இப்போ நீங்கள் யூடியூப்பே பார்த்துக்கிறீங்க, எல்லாருமே வந்து விஜய் வரட்டும் விஜய் வரட்டும், மாற்றங்கள் வரட்டும் மாற்றங்கள் வரட்டும், அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க.
அப்ப அதிமுக தவெக கூட்டணியே ஃபர்ஸ்ட் சேராதுங்கிறீங்களா?
ஐயோ, அதிமுக கண்டிப்பாக சேரும், எனக்கு தெரிஞ்சு சேர வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அம்மா பிரேமலதா அம்மாவும் சேர வாய்ப்பு உண்டுன்னு நான் நியூஸில் பார்த்தேன்.
தவெக கூட்டணியிலையா?
ஆமாம் ஆமாம்.
காங்கிரஸ் வந்து திடீர்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டு மூணு மாசம் தான் இன்னும் எலெக்ஷனுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து கூட்டணி அமைச்சரவையில ஆட்சி அதிகாரத்துல எல்லாம் பங்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து திமுக அதிமுக தான் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் கூட்டணி அமைச்சரவைன்னு தமிழ்நாட்டுல இருந்ததே கிடையாது.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் அவர்களோட அரசு வந்து சிறுபான்மையின அரசு தான், ஒரு மைனாரிட்டி அரசு தான், போதிய நம்பர் இல்லை.
ஆமாம்
அப்படி இருந்துமே காங்கிரஸ்க்கு வந்து அமைச்சரவையில இடம்லாம் கொடுக்கல.
ஆமாம்.
இப்ப புதுசா அவங்க கேட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி அமைச்சரவை தமிழ்நாட்டுல சாத்தியமா?
அது இப்போ எலெக்ஷன்னால சொல்லிக்கலாம். இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சதுனால தவெக கொடுக்கலாம் அவங்களுக்கு. அதனால் ஒரு பெரிய கட்சி வருது, நேஷ்னல் கட்சி வருதுன்னும் போது அவங்க கொடுக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த கட்சியெல்லாம் கொடுக்காது, டிஎம்கே ஏடிஎம்கேலாம் கொடுக்க மாட்டாங்க.
ஒருவேளை காங்கிரஸ் தவெகவோட சேர்ந்தா ஜெயிச்சா பார்க்கலாம், திமுக அதிமுக எல்லாம் கொடுக்காதுங்கிறீங்களா?
ஆமாம், ஜெயிச்சா பார்க்கலாம். ஆமாம்,
நீங்க கொடுக்கணும்னு பாக்குறீங்களா இல்ல கொடுக்க வேணாம்னு பாக்குறீங்களா?
கொடுக்க முடியாதுங்க. இங்கே ஒன்றுமே பண்ண பாஜகவே ஒன்றும் அவங்க அத்த அவ்வளோ பண்ணுறாங்க, அவங்களே ஒன்றும் மக்கள் ஒன்றும் ஏற்றுக்கலைங்க. அப்படின்னும் போது காங்கிரஸ்லாம் ஒன்றுமே இல்லை. அதுதான் இங்கே நடக்குது.